ஸோ வணக்கம், வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும். இப்போ வந்து நான் வட்டகொடையில் தான் இருக்கிறேன். ஸோ இந்த வட்டகொடை ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபேமஸான ஒரு கோவில் ஒன்றுக்கு என்னோடய ஃப்ரெண்ட் வந்து கூட்டிகிட்டு வந்தார். இது எந்த கோயில் அப்படின்னு சொன்னால் இது ஏதோ தெப்ப கோயில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது சரியாக பேர் தெரியல, நம்ம அங்கே போய் கேட்டுக்கலாம். வட்டகொடை எந்த ஏரியா அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டுக்கலாம். இந்த ஆரம்பத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சாமி, அப்புறம் அந்த மதுர வீர சாமி வந்து இந்த இடத்துல வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், ஒரு குயிக் vlog இது, அப்படியே சீக்கிரமாக சுற்றி பார்த்துடலாம். கோயிலோட ஸ்ட்ரக்சர் ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப பழசாக இருக்கிறதுனால இன்னுமே அது அழகாக இருக்குது. இப்போ வந்து எல்லாம் பூட்டி வச்சுருக்குறாங்க அப்படின்னு. வாவ், அழகாக இருக்குங்க இந்த இடம். நான் இதான் ஃபஸ்ட் டைம் வரேன் இந்த ஏரியாவுக்கு. விளக்கு ஏற்றி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. ஸோ இது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு அம்மன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கோயிலோட ஸ்பெஷல் வந்து ஒன்று சொன்னாங்க. இந்த இடத்துல வந்து தெப்பத்தேர் அப்படின்றது கொஞ்ச நாளாக வந்து ஃபேமஸாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து அது இருக்குதா இல்லையா அப்படின்றது சரியாக தெரில, யார்ட்டையாவது கேட்போம். ஸோ இந்த கோயில் சுற்றி பார்த்திங்க அப்படின்னா பெரிய ஒரு குளம் இருக்குது, ஒரு தெப்பக்குளம். ஸோ அந்த தெப்பத்தேர் அப்படிங்கிறது வந்து அந்த தேர் காலத்தில் வந்து ஒரு தெப்பம் உருவாக்கி இந்த கோயில் சுற்றி அப்படியே, ஐ மீன் இந்த குளத்தை சுற்றி அப்படியே கொண்டு வருவாங்க அப்படின்றத தான் நான் கேள்விப்பட்டேன். எக்ஸாக்டாக அதுதான் அதுதானா அப்படின்னு சொல்லி சரியாக தெரில. ஒரு கேட்டுக்குவோம் யார்ட்டையாவது. ஒருத்தர் போகிறாரு, அவரை கொஞ்சம் அண்ணா வாங்களேன். நீங்கள் இங்கேயா? ஒரு நிமிஷம் வாங்களேன் ப்ளீஸ். என் பேர் மனோஜ், நான் வந்து யூடியூபுக்கு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். வீடியோவில் எடுத்த பிரச்சனை இல்லையே.
சரி
எனக்கு இந்த தெப்ப தேர் பற்றி ஒரு அக்கா சொல்லிட்டு போனாங்க இப்போது, அந்த தேர் பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
சரி.
கொஞ்சம் அன்னைக்கு வாங்க அப்படியே. நீங்கள் பார்த்துருக்கீங்க தானே?
ஓ, நான் இங்கே தான் இருக்கேன்.
நீங்கள் இங்கே தான் வரும். உங்களோட பேர்?
செல்வகுமார்.
செல்வகுமார். ஓகே, எத்தனை வருஷமாக இருக்கீங்க இங்கே? இல்லை பிறந்ததுலேருந்தே இங்கே தானே?
ஓகே, இங்கே வந்து 20 வருஷமாக இருக்கேன்.
இங்கே எல்லாம் வராரு.
இல்லை சார், அது ஒன்று வராது. ஆ ஆ
20 வருஷமாக இங்கே இருக்கீங்க. ஆனால் இது ரொம்ப அதை விட பழைய கோயில் தானே இது?
இது இது பழைய கோயில் கட்டினோம்.
கோயில்
இப்போ கட்டி ஒரு 15 வருஷம் இருக்குது.
15 வருஷம் கட்டி.
ஆ ஆ
ஆ ஓகே. அந்த தெப்பத்தேர் பற்றி சொல்கிறாங்க. நான் கொஞ்சம் சொன்னேன், அந்த அக்கா கொஞ்சம் சொன்னாங்க.
சரிங்க.
இருந்தாலும் நீங்கள் இங்கே தானே இருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் தானே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம். இப்போ வந்து நம்ம மூங்கி வச்சது ஒரு கமையில் போயிட்டு மூங்கினா ஒரு தட்டுக்கு இந்த மாதிரி தட்டு கட்டுவாங்க.
ஓகே ஓகே.
கட்டி இந்த அளவு அந்த அந்த அளவு கட்டுவோம். பெருசு தான், 20 அடி மாதிரி பெருசாக கட்டுவோம்.
பெருசாக கட்டுவீங்க அப்படி 20 அடி கிட்ட.
20 அடி அப்புறம் இந்த வருஷம் இருக்கும்.
ஓகே.
இது இருக்கிறது இந்த நீட்டம் இருக்கும் மூங்கி ஒன்று.
ஆ இதிலிருந்து.
ஆமாம், ஒரு மூங்கி ஒரு நீட்டம்.
ஓகே. ஆ
இது வந்து நாலு தட்டாக பிரிப்போம்.
ஓகே.
அதாவது இது மாதிரி ஒன்று, இதுக்கு மேலே ஒன்று, அதுக்கு மேலே ஒன்று, இப்படி வந்து மேலே.
ஆ அப்படி மேலே மேலே கட்டுவீங்களா?
ஆமாம், 5 தட்டு வந்துடும்.
ஆ ஓகே.
5 தட்டு கட்டினா அதுக்கு மேலே அடிக்க பலகை அடிப்பாங்க.
சரி.
பலகை அடிச்சுட்டு அதுக்கு மேலே எங்களுக்கு கோயில் உள்ளுக்கு இருக்க அந்த தூக்கி வைக்கிற மாதிரி சாமியை தூக்கி வச்சுட்டா அதுக்கு மேலே வச்சு சாமியை கும்பிட்டோம்.
ஆ சாமிகள். ஓகே. ஆ
கும்பிட்டு இப்போ 11 மணி 12 மணி எடுத்தால் விடிய விடிய சுற்றுவாங்க.
இந்த இதை தான் சுற்றுவாங்க.
ஆமாம், இதுலேயே சுற்றி விடிய விடிய சுற்றுவாங்க.
ஆ அதில் ஆக்களும் இருப்பாங்க தானே? அந்த அக்காவும் சொன்னாங்க ஆக்கள் இருப்பாங்க அப்படின்னு.
ஆட்கள் ஆட்கள் இருப்பாங்க.
அவ்வளோ தாங்குமா அது?
ஓ, ஒரு தட்டு இப்படி வருத்தானே, இந்த ஒரு தட்டில் 20 மூங்கி வரும்.
ஓகே ஓகே. 20 மூங்கில் கட்டுவீங்க.
20 மூங்கி.
ஓகே
இதுக்கு மேலே இன்னொரு மூங்கி 20 மூங்கி குறுக்கு வாக்கும்.
ஓகே. ம் ம்.
அதுக்கு மேலே இன்னொரு தட்டு. அப்போ போகல அடியில் இங்கிட்ட ஒரு பேலன் கட்டுவாங்க. 4 பேர் 4 பேலன், ஃபுல் பேலன்.
ஆ ஓகே ஓகே. பெரல் கட்டி.
ஃபுல் பேலன் கட்டினா அதில் பேலன்ஸ் ஆகும் நமக்கு.
இது எத்தனை வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு இந்த திருவிழா?
இது எனக்கு நான் பிறந்த முன்னுக்கு நடந்துக்குது.
நடந்துக்கிட்டு இருக்கு. ஓகே.
இது இப்படி ஊர இது தெப்பம் இந்த இது இந்த தண்ணி இந்த மாதிரி தேர் இழுக்கிற வந்து இங்கே மட்டும்தான் இருக்குது.
எதனால அப்படி செய்கிறாங்க இந்த இடத்துல? இங்கே மட்டும்தான் இருக்குது.
இங்கே மட்டும்தான் இருக்குது. மற்ற இதுக்கு மாத்திரையில்.
மாத்தளையில இங்கேயும் தான் இருக்குது.
ஆமாம், தண்ணி சாமி இழுக்கிறது.
அதாவது குளத்துல தேர் இழுக்கிறது. ஓகே. ஏப்ரல் மாதம் நடக்கும்னா.
ஆமாம், ஏப்ரல் மாதம்.
ஆ இப்போ இது கட்டி 20 வருஷம்னு சொல்கிறீங்க.
இது வந்து கட்டி 20 வருஷம்.
முன்னே எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
முன்னில் ரொம்ப பழைய கோயில். இந்த முன்னுக்கு இருக்கிற
ஓகே. எங்கனைக்கு?
வரப்போகிற பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்குது. இந்த ரோட்டில் வரப்போகல இன்னும் பழைய கோயில் அது.
ஆ கவனிக்கல. Okay okay. ஆ ஆ சரி சரி.
இது வந்து கட்டி போட்டு 5 வருஷமாக.
ஆ நீங்களாம் தான் அந்த தெப்பத்தேருக்கு வேலை செய்வீங்கண்ணா?
ஓ, நாங்கள் தான் மூங்கி வெட்ட போகிறது, இங்கே வந்து இறக்குறது, கட்டுறது, இதெல்லாம் நாங்கள் தான் இருக்குது.
ஆ ஆஹா. ஸோ இதுக்குள்ளே எத்தனை டிவிஷன் இருக்குது இந்த இதுக்குள்ளே?
இதுலேயும் 3 டிவிஷன் இருக்குது.
3 டிவிஷன்.
வட்டகொடை, போகிறது, அதுக்குள்ள எக்ஸ்போர்ட்.
ஆ Okay okay.
இதுக்கு அங்கிட்ட எடுத்துக்கிட்டால் அங்கிட்ட 7 டிவிஷன் இருக்குது.
ம். இப்போ அந்த தெப்பத்தேர் திருவிழா வந்து, அந்த தெப்ப திருவிழா வந்து ஆரம்ப காலத்துலேருந்தே செஞ்சுட்டு தான் இருக்காங்க.
ஆரம்ப காலத்தே இருக்குது.
ஆ ரைட் ரைட் ரைட்.
தெப்பத்தேர்னு சொன்னால் இந்த வட்டகொடை மட்டும்தான் இருக்குது தெப்பத்தேர்.
Watagoda மட்டும் தான் தெப்பத்தேர். Right right right.
மற்ற இடம் ரொம்ப சும்மா நோமா சாமி இருப்பாங்க.
ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தெப்பத்தேர்னு சொன்னால் இங்கே மட்டும்தான் இருக்குது.
அதான் என்ன மாத்தலை.
இங்கேயும் மாத்திரையும். ஆ,
சரி சரி சரி. வேறு என்ன ஸ்பெஷல் இந்த கோயிலை பற்றி எதுவும் சொல்லுங்களேன் அப்படியே.
கோயில் ஸ்பெஷல்னால் எங்களுக்கு ஸ்பெஷல் வந்து இந்த குளம் மட்டும்தான்.
குளம் தான் ஸ்பெஷல். ஆ எவ்வளோ ஆழம் இருக்கும் இது?
இது சாதாரணமாக ஒரு 20-30 அடி ஆழம்
30 அடி இருக்கும். ஓகே. அப்படி எதுவும் கேட்கக்கூடாது. இதில் எதுவும் அசம்பாவிதம் அந்த மாதிரி நடந்திருக்கா? யாரும் விருந்து?
நடந்துருக்கு. இருந்து இறந்து போயிருக்காங்க.
ஆ
அது மாதிரி இப்போ சாமி கும்பிட போகணும்னா அதெல்லாம் நடக்காது.
ஆ
இந்த தெரியா வீட்டுக்கு பிரச்சனைகள் இப்படி வந்து பாதி இதாகுது, அப்படி இருந்து இறந்துருக்காங்க.
ம் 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 ம். இறந்துருக்காங்க, நடந்திருக்கு அதுவும்.
ஆமாம், மற்றபடி தெப்பத்தில் போயிட்டு சாமி கும்பிட்டு அப்படிலாம் ஒன்றும் இதுவும் நடக்காது.
ஓகே. ஆ ஒன்றும் இல்லை. ஓகே. ஆனால் என்னத்தான் இருந்தாலும் அந்த அதில் போகிறவங்க நீச்சல்லாம் தெரிஞ்சு போகிறது நல்லது என்ன?
ஓ, அது இருக்கும். வயசானவங்க இருப்பாங்க, அனுபவம் இருக்குது தானே.
ஆ ஆனால் அவங்களுக்குலாம் அனுபவம் இருக்கும் தானே? ம்.
மொத்தம் மேலே அடிப்பாங்க தானே.
ஆமாம்.
மேலே விடிய விடிய 7 பேர் இருப்பாங்க மேலத்துக்காரவங்களும்.
ஆனால் அதில் மேலே அடிச்சுட்டு போகிறவங்களாம் இருப்பாங்கல்ல? அப்பா.
மற்ற சாமியை பாதுகாப்பு கொண்டு போயிட்டு வாது.
ஆமாம்.
குறைஞ்ச ஒரு 15 பேர் இருப்பாங்க அந்த இதில்.
ஓகே
வெளி வேறையாக நாங்கள் தோணி கட்டுறது.
ஓகே. ஆ, தோணி ஒன்று கட்டியிருப்பீங்க.
தோணி அதில் இல்லை, வேறு 3 தோணி கட்டிக்குவோம்.
ம், தனியாக கட்டியிருப்பீங்க. ஓகே
3 தோணி கட்டினா ஒரு 3 தோணிக்கு 4 மூங்கி வரும்.
ஓகே.
நீட்டமாக கட்டி அதில் நாங்கள் விடிய விடிய ரவுண்ட் வச்சுக்குவோம்.
சுற்றி கொண்டு போவீங்க. ஆ, right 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 right. நல்லா இருக்குண்ணா கோயில் பார்க்குறதுக்கு. சரி, thank you. நான் நிறைய விஷயம் சொன்னீங்க. நான் திடீர்னு வந்தேன் இங்கே, அப்போ எடுத்த ஒரு வீடியோ தான். இருங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ உங்களோட. ஓகே, நான் அப்படியே சுற்றி அங்கனைக்கு வரேன். ஓகே, அந்த அண்ணா சொன்ன மாதிரி அவ்வளோ டீட்டெயில்ஸ் வந்து இந்த தெப்பத் திருவிழாவில் வந்து செய்கிறாங்களாம். கண்டிப்பாக இதை vlog பண்ணுறதுக்குன்னு ஒரு நாள் வந்தே ஆகணும். ஸோ நிறைய விஷயம் சொல்லிட்டார் அவர். வர்றோம் வந்து எடுத்தே ஆகிறோம். ஏன்னா இதெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. நான் சீரியஸ். ஏன்னா அவரே சொல்கிறார்ல, வட்டகோடையில் மட்டும்தான் இது நடக்குது, அப்புறம் அது இல்லாமல் மாத்தளையில் தான் அந்த மாதிரி செய்கிறாங்க அப்படின்றப்போ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். எஸ், இதுதான் அந்த கோயிலோட கோபுரம். அம்மன் கோயில் தானேண்ணா? ஓகே, திடீர்னு வந்து இந்த vlog எடுத்தாச்சு. இந்த வீடியோஸ் யாராவது பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த கோயில் பற்றி யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் பார்க்குறீங்க, அதை இந்த கோயில் பற்றி தெரிஞ்சவங்க யாராவது பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்களும் உங்களோட கமெண்ட்ஸ் ஷேர் பண்ணிக்கலாம். உங்களோட மெமரிஸ் எதுவும் இங்கே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்களுமே ஷேர் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Take care, bye bye.